மார்க் இப்படி சொல்லுதுன்னு நினைச்சுக்க கூடாது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினேழுல இருந்து இருபது. அங்கே அவர்களை கண்டு அவர் அவர்கள் அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள், சிலரோ சந்தேகப்பட்டார்கள். மார்க் மாதிரியே மத்தேயும் சொல்றாரு. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு இயேசுவை நம்புறாங்க, பணிந்து கொள்றாங்க. ஆனா அதே நேரத்தில் சிலர் சந்தேகப்படவும் செய்யறாங்க சீஷர். அதன் மத்தியிலும் இயேசு அவங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். பதினெட்டாம் வசனம், அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய். கட்டளை, சாய்ஸ் கொடுக்கல. எங்க இயேசு வந்து எங்களுக்கு சாய்ஸ் கொடுக்காம விட்டாரு. நீ வேணா போய்க்கோப்பா, வேணா சொல்லுப்பான்னு சொல்ல, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். சொல்லுங்க, பண்ணுங்கள் பண்ணுங்கள்ன்ட்டாரு. அவர் பண்ணுங்கள்னு சொன்னதால பண்றோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். அப்போ இந்த பகுதிகளுடைய முக்கியத்துவம் என்னன்னா, இந்த சுவிசேஷங்கள் மத்தேயு, மார்க், லூக்கா எப்படி முடியுதுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது என்ன காண்பிக்குது? இயேசு கடைசியா என்ன சொன்னாரு தம்முடைய சீஷர்கள்ட்ட, அதை தான் அவங்க செய்ய தொடங்கினாங்க. இன்றைக்கும் சபையில அதுதான் மெயினா இருக்குது, அட்லீஸ்ட் இருக்க வேண்டும். ஞான ஸ்நானமா இருக்கட்டும், எதா இருக்கட்டும். சோ சபையில் நடக்கிற முக்கிய காரியங்களுடைய மூலம், ஆரிஜின், தொடக்கம் எங்கிருந்து வந்தது இதெல்லாம் என்பதை இந்த பகுதி நமக்கு எடுத்து சொல்லுது. இயேசுவின் வாயிலிருந்து வந்தது. இதெல்லாம் மனுஷனுடைய ஐடியா கிடையாது. ஊரெங்கும் போய் இயேசுவை பற்றி சொல்றது வந்து எங்களுடைய ஐடியா கிடையாது, கிறிஸ்தவர்களுடைய ஐடியா கிடையாது, இயேசுவினுடைய ஐடியா. போய் சொல்லுன்ட்டாரு, சொல்றோம். சொல்லாமையும் இருக்க முடியல, அது வேற விஷயம். ஆனா சொல்லுன்ட்டாரு, அதனாலே போய் சொல்லிதான் ஆகணும். இன்னொரு காரியம், இது ஏன் முக்கியம்னா, இந்த பகுதிகள் எப்படி முடியுது, இந்த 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 புஸ்தகங்கள் மத்தேயு, மார்க், லூக்காலாம் எப்படி முடியுதுன்றது ஏன் முக்கியம்னா, சபையினுடைய வெற்றிக்கான காரணத்தை நமக்கு இது காண்பிக்குது. சபையினுடைய வெற்றிக்கான காரணம் ஏன் ஆதி திருச்சபை வெற்றி பெற்றது? ஒரு சின்ன ஊர்ல, எருசலேம் என்ற ஒரு சின்ன ஊர்ல தொடங்கி ரோம அரசாங்கம் முழுவதும் பரவிடுச்சு. ரொம்ப சீக்கிரத்தில், ரொம்ப பயங்கரமான உபத்திரவத்தின் மத்தியில பரவுச்சு. இப்ப வந்து உலகமெங்கும் பரவி நிக்குது. உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா இந்த இயேசுவின் மேல் ஏதோ ஒரு விதத்துல நம்பிக்கை வைத்தவர்கள் தான் அதிகம் இன்றைக்கு.
நீங்க போய் பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். மதங்கள் கொ- கொள்கைகள் மத்தியில இயேசுவின் பேரில் ஏதோ ஒரு விதமான நம்பிக்கை வைக்கிறவர்கள் தான், அவர்களுடைய ஜனத்தொகை தான் இன்னைக்கு மிகவும் அதிகம். எப்படி இப்படி பரவி இருக்கிறது? எப்படி இன்றைக்கும் சபைகளில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது? ஜனங்களுடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது. எப்படி ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் இந்த இயேசுவை நம்பும் போது? இது இந்த வெற்றிக்கான காரணம் என்னது? இந்த வெற்றிக்கான காரணம் என்னன்னா, மார்க்ல சொல்லு சொல்றாரு இல்லையா, இயேசுவே பரலோகத்திலிருந்து சபையை வெற்றி பெற வைக்கிறார். இயேசுவே பரலோகத்திலிருந்து சபையை வெற்றி பெற வைக்கிறார். பாருங்க, அந்த பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது பாருங்க. அவர்கள் புறப்பட்டு, ஐ மீன் இருபதாம் வசனம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களோடனே அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து. அஹ், அதான் சொல்லுங்க, கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அஹ், அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். எல்லாம் சொல்லுங்க, உறுதிப்படுத்தினார். யார் உறுதிப்படுத்தினது? இயேசு. யார் வந்து கிரியை நடப்பிக்கிறது? இயேசு. நீ போய் பிரசங்கம் பண்ணுன்றாரு, சீஷராக்குன்றாரு, ஞானஸ்தானம் கொடுன்றாரு. உலக முடிவு பரியந்தம் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அவர் சொல்றது போலவே அவர் அவங்களோட இருந்து அவங்க கிரியையை நடப்பிக்கிறார். அவங்க செய்வதை வாய்க்கும்படி செய்கிறார். அவங்க பிரசங்கம் பண்ணும்போது அந்த பிரசங்கத்தை, வசனத்தை உறுதிப்படுத்துறார். எப்படி? அற்புத அடையாளம் மூலமாய், ஜனங்களை ஆசீர்வதிப்பதன் மூலமாய், ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமாய் இயேசுவே கன்ஃபார்ம் பண்றார். பரலோகத்திலிருந்து கன்ஃபர்மேஷன் உண்டாகுது. சபையினுடைய வெற்றிக்கான காரணம் என்னது? இயேசுவே, பரலோகத்தில் இருக்கிற இயேசுவே தான் காரணம். இன்றைக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு ஒரு பெரிய ஆதாரம்.